ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வாழைத்தோட்டம் நிற்கிறேன் பாருங்க. இந்த வாழைக்கு இடையில ஊடு பயிரா வெள்ளரி வச்சேன். வெள்ளரி எல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு வாட்டி காய் பறித்தேன். ஆனால் அந்த வாழைக்கு மூட்டிலேயே கூடார மாதிரி வெள்ளரி வள்ளி கிடக்கு பாருங்க. நீங்கள் எனக்கு எப்படி தண்ணி ஊற்றுறது அதை சொல்ல போகிறேன். அதுதான் வெள்ளரிக்கு தண்ணி ஊற்றக்கூடிய டைமில் வாழைக்கு ஊற்றாதீங்க, ஏன்னா கலங்கி போயிடும். மற்ற டைமில் சுத்தமான தண்ணி எடுத்து ஊற்றுங்க. எப்பவும் தண்ணி எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு இப்படியே சுற்றி ஊற்றுங்க. அந்த ஈரப்பதத்தை பொறுத்து 2 பக்கெட்டு 3 பக்கெட்டு எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கணுங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வெள்ளரிக்கு தண்ணி ஊற்றினேன். திரும்ப தண்ணி தெளிய விட்டு இப்போ ஊற்றினேன். இதே மாதிரி ஊற்றுங்க. ஒரே டைமில் வெள்ளரிக்கும் வாழைக்கும் ஊற்றி கலங்கடிச்சு கலங்கல் தண்ணி ஊற்றாதீங்க, அப்போ வெள்ளரிக்கு பாதிப்பு ஏற்படும். ஓகே, இந்த சிறு விவசாயியோட சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye bye.